வாங்க, இன்னைக்கு ஒரு கதைக்குள்ள போகலாமா? இங்க ஒரு சோப்பும் ஒரு ப்ரஷ்ஷும் இவங்க ரெண்டு பேத்துக்குள்ள ஒரு கான்வர்சேஷன் ஓடிட்டு இருக்கு. என்ன ஓடிட்டு இருக்குன்னா, சோப்பு என்ன சொன்னுச்சுன்னா, என்னைய தினம் யூஸ் பண்ணுவாங்க, நான் ரொம்ப மணமாக இருப்பேன் அப்படின்னு சொன்னிச்சான். ப்ரஷ்ஷை பார்த்துட்டு, நீ எதுக்கு யூஸ் பண்ண போகிறாங்க உன்னைய? அவங்க அழுக்க தேய்க்கிறதுக்கு, துணியை அழுக்கு தேய்க்கிறதுக்குன்னு தான் யூஸ் பண்ண போகிறாங்க உன்னைய. என்ன பிரயோஜனம்? நீ அப்படிக்கே இருப்ப, நான் வந்து மணமாக இருப்பேன் அப்படின்னு சொன்னாப்லையா. அங்கிட்டு 2-3 நாள் ஆனோடனேயுமே சோப்பு கொஞ்சம் கொஞ்சமாக கரைய ஆரம்பிச்சிருச்சான். ஆனால் சோப்பு என்ன ஆயிடுச்சுன்னா, ஃபுல்லாக நொர நொறையா வெளியில் போக ஆரம்பிச்சிருச்சான். அப்போ சோப்பு சொன்னிச்சான், இப்போ எனக்கு புரியுது, நீ ப்ரஷ்ஷாவே அப்படியே இருக்கிற, ஆனால் உன்னை வந்து அவங்க எவ்வளோக்கு எவ்வளோ தேய்ச்சி யூஸ் பண்ணாலும் நீ வந்து வளைஞ்சு நெளிஞ்சு கொடுத்துட்டு இருக்கிற, ஆனால் நான் சோப்பு தண்ணி பட்டோனையுமே கரைய ஆரம்பிச்சிட்டேன் அப்படின்னு சொன்னாப்லையா. அப்போதான் ப்ரஷ் சொன்னாப்லையா, இல்லை நான் வந்து இதுக்காண்டியே படைக்கப்பட்டவன். எதுக்கு? தேய்க்கிறதுக்கு ப்ரஷ்ஷு, அழுக்கு எடுக்கிறதுக்கு ப்ரஷ்ஷு, அதே மாதிரி ஸ்ட்ரெயின் எடுக்கிறதுக்கும் ப்ரஷ்ஷு. நீ வந்து குளிக்கிறதுக்குன்னே யூஸ் பண்ணப்பட பொருளாக இருக்கிற அப்படின்னு சொன்னாப்ச்ச. கொஞ்ச நாள் ஆனோடனேயுமே இந்த ப்ரஷ்ஷில் வயர்லாம் லூஸ் ஆக ஆரம்பிச்சிருச்சான். லூஸ் ஆக ஆரம்பிச்சோடனேயுமே ப்ரஷ்ஷு வந்து அவ்வளோதான், நமக்கு நேரம் முடிஞ்சிருச்சு, நம்ம இருந்த வரைக்கும் நம்ம சரியாக வேலை பார்த்துட்டோம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்ததுதான். அப்போ புதுசாக இன்னொரு ப்ரஷ்ஷை கொண்டாந்து வச்சோடனேயுமே இந்த சோப்பு கரைஞ்சு கீழே போக ஆரம்பிக்கிறப்ப சொன்னிச்சான், பார்த்தீங்களா நான் வந்து கரைஞ்சு போயிட்டேன், யூஸ் பண்ண யூஸ் பண்ண தண்ணியில் போயிட்டேன் நான் அப்படின்னு. பரவாயில்ல, நீ வந்த வேலைக்கு நீ முடிச்சிட்ட அப்படின்னு சொல்லி சொன்னாப்லையா. இந்த பழைய ப்ரஷ்ஷாக இருந்தது ரொம்ப கவலையோட ஒரு ஓரமாக உட்காந்து பார்த்துக்கிட்டு இருந்ததான். புது ப்ரஷ் வந்தோடனேயுமே எல்லா புது ப்ரஷ்ஷும் யூஸ் பண்ணாங்களாம். ஆனால் இந்த பழைய ப்ரஷ்ஷை வேற எதுக்கெல்லாம் யூஸ் பண்ண ஆரம்பிச்சாங்களாம். அப்போ தான் அந்த ப்ரஷ் சொன்னிச்சான், எந்த வேலைக்கு நான் வந்தனோ அந்த வேலையை நான் நல்லபடியாக செஞ்சேன், நல்லபடியாக முடிச்சு கொடுத்துருக்கேன், அது எனக்கு திருப்தியை தருது. நான் வயசாயிட்டு பழசாயிடுச்சு, அதனால தான் என்னை ஒதுக்கி வச்சுருக்காங்க அப்படிங்கிற நான் நினைக்கிறத விட நான் வந்த காரியத்தை சரியாக முடிச்சிருக்கேன், அந்த சந்தோஷம் எனக்கு போதும் அப்படின்னு நினச்சிச்சான். இதில் தான் நம்ம என்ன தெரியணும்னா, நம்மளுடைய வேலைகளை நம்ம சரியாக செஞ்சிட்டாலே போதும், அதே நமக்கு ஒரு நிம்மதியை கொடுக்கும். ரொம்பவும் ஆசைப்படக்கூடாது, இருக்கிறத நம்ம நிறைவாக வாழ்ந்துட்டு போகிறது தான் நம்மளுடைய வாழ்க்கை. வாழலாமா?